ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பப்பாளிக்காயில் பச்சை தேங்காய் அரைச்சி தீயல் பண்ண போகிறேன். நான் ஒரு பப்பாளிக்காய் எடுத்து அதோட தோலை கட் பண்ணிட்டு அதில் பாதி தான் நான் தீயலுக்கு எடுத்திருக்கேன். மீதி பாதியை சாம்பாருக்கு போடுறதுக்காக வச்சுருக்கேன். பப்பாளிக்காயை இந்த அளவுக்கு கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு 3/4 கப் அளவு தண்ணி விட்டு வேக விடலாம். பப்பாளிக்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, சீக்கிரமாக வெந்துடும். இது வெந்துட்டு இருக்க நேரத்தில் ஒரு மிக்சி ஜாரில் 3 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக ஜீரகம், 4 ஸ்பூன் தேங்காய் துருவல். நான் இன்னைக்கு திக்கான ஒரு தீயலாக தான் வைக்க போகிறேன், நல்ல குழம்பா வைக்கல. தேவையான அளவு வத்தல் மிளகாய் பொடியும் சேர்த்துருக்கேன். இதை வந்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். இப்போ அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பப்பாளிக்காய் வந்து வெந்துட்டு ஓரளவுக்கு இதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி தண்ணி, நிறைய விடக்கூடாது, கொஞ்சமாக தான் விடணும். புளி தண்ணி விடுறதுக்கு பதிலாக 2 துண்டு மாங்காய் கூட போடலாம், அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பப்பாளிக்காய் வந்து நல்லா வெந்துட்டு இனி அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த அரைப்பை சேர்த்துடலாம். இந்த தீயல் வந்து நல்ல தண்ணியாக இருக்கிறத விட நல்லா திக்காக இருந்தால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அரைச்சி அரைப்பை விட்டுட்டேன். கொஞ்சமாக மிக்சரில் தண்ணி விட்டு அதையும் விட்டுருக்கேன். இதை நல்லா கலந்து விடலாம். இந்த தீயலை நல்லா கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு கொதி வந்துருக்கு. நான் ஸ்பூனை வச்சு ஒருக்க கூட நல்லா கலந்து விட்டுட்டேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு திரும்ப லேசாக ஒரு கொதி வந்துட்டு இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இனி இந்த தீயலுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்காக 3 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் வச்சு 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் 1/4 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே 1/4 ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்ல பொன்னிறம் ஆகிறது வரைக்கும் வதக்கி விடணும். நல்ல ஒரு கலர் வந்த பிறகு கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுடலாம். தாளிப்பு வந்து இப்போ தீயலில் சேர்த்துட்டேன். சூப்பரான பப்பாளிக்காய் பச்சை தேங்காய் அரைச்ச தீயல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வெள்ளரிக்காய் தீயல் டேஸ்ட்டில் இருக்கும், பப்பாளிக்காய் தீயல்னே சொல்ல முடியாது. சோறில் விட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.